திருச்சியில் எல்ஐசி தொழில்முறை முகவர் கிளை அலுவலகம் திறப்பு விழா சென்னை மண்டல மேலாளர் பங்கேற்பு. திருச்சி ரயில் நிலையம் அருகே உள்ள எல்ஐசி அலுவலகத்தில் தொழில்முறை முகவர் கிளை நவீனமயமாக்கப்பட்ட அலுவலக கட்டிட திறப்பு விழா திங்கட்கிழமை நடைபெற்றது. எல்ஐசியின் தென்மண்டல முதன்மை பொறியாளர் ஆர் எஸ் சௌத்ரி முன்னிலையில் நடைபெற்ற இவ்விழாவில் சென்னை மண்டல மேலாளர் ஜி வெங்கட்ரமணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்டிடத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். முன்னதாக வணிக மேலாளர் சூரஜ்குமார் வரவேற்புரையாற்றினார். முதுநிலை கோட்ட மேலாளர் சுஜித் தலைமையுரையாற்றினார். தொடர்ந்து வளர்ச்சி அதிகாரிகள், முதன்மை ஆலோசகர்கள், முகவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இறுதியாக தொழில்முறை முகவர் கிளை மேலாளர் செல்வராஜு நன்றி கூறினார். இந்நிகழ்வில் எல்ஐசி அலுவலர்கள், முகவர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
To invite our superintending engineer, Mister Gajapati sir, next month. Thank you very much, sir, for is being honored by us, respected uh, Isram sir. Give him a big, very big hand. Again, the brainchild of this. Give him a very big hand. He is responsible for.